வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் முதல் அத்தியாயம் விநாயகரும் தமிழும் அதில் திருமுறை கிடைக்க செய்தவர் தேவார கர்த்தா திருவாசக கர்த்தா கதைகள் சொன்னேன் அந்த தேவார பதிகங்கள் அத்தனையும் நமக்கு கிடைக்கும்படி பண்ணியதும் பிள்ளையார்தான் அபயகுலசேகரன் என்று சைவ நூல்கள் சொல்லும் ராஜராஜ சோழனுடைய காலத்தில் அங்கங்கே யாரோ சிலர்தான் ஒன்றிரண்டு தேவார பதிகங்கள் தெரிந்து ஓதி கொண்டிருந்தார்கள் சிவபக்தியில் ஊறி சேகரன் என்றே பெயர் வைத்து கொண்டிருந்த ராஜராஜனுக்கு எப்படியாவது எல்லா தேவாரங்களையும் கண்டுபிடித்து பிரகாசப்படுத்த வேண்டும் என்று ஒரே துடிப்பாக இருந்தது எப்படியாவது என்றால் நடைமுறையில் எப்படி அதுதான் தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தான் அப்போது அவனுக்கு ஒரு நல்ல செய்தி வந்தது சிதம்பரத்துக்கு கிட்டே திருநாரையூர் என்ற ஊரில் நம்பியாண்டார் நம்பி என்று ஒரு மகான் இருக்கிறார் அவருக்கு பிள்ளையார் பிரத்யட்சம் அவர் ஆதிசைவர் அதாவது குருக்கல் ஜாதி அவருடைய பாளியத்தில் தகப்பனார் ஒரு நாள் வெளியூர் போனபோது தான் பூஜை பண்ணும் பிள்ளையாருக்கு இவரை பூஜை பண்ண சொன்னாராம் இவரும் அப்படியே பண்ணி பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் பண்ணினாராம் சிறு பிராயமானதால் பிள்ளையார் நிஜமாகவே நெய்வேதியத்தை சாப்பிடுவார் என்று நினைத்தார் அவர் அப்படி பண்ணாததால் ஒரே அழுகையாய் அழுது கல்லிலே தலையை மோதிக்கொண்டு பிராணனை விட்டுவிட பார்த்தார் உடனே பிள்ளையார் பிரசன்னமாகி அவர் ஆசைப்பட்டார் போலவே அத்தனை நைவேத்தியத்தையும் சாப்பிட்டாராம் இதற்குள் பள்ளிக்கூட வேலை தப்பிவிட்டதால் நம்பி மறுபடி அழ ஆரம்பித்தாராம் உடனே பிள்ளையாரே அவருக்கு வித்யாபியாசம் பண்ணி ஆத்ம வித்யை உள்பட எல்லா கல்வியிலும் தேர்ச்சி பெற செய்து விட்டாராம் அந்த பெரியவர் பிள்ளையாரோடு ஹைஜமாக பேசுகிறாராம் அவரை கேட்டால் தேவார சமாச்சாரம் தெரியலாம் என்று ராஜராஜ சோழனுக்கு செய்தி சொன்னார்கள் அப்படியா என்று அவன் உடனே நம்பியுடைய பிள்ளையாருக்காக ஏகப்பட்ட நைவேத்தியங்கள் சித்தம் செய்து கொண்டு அவரிடம் ஓடினான் சொல்ல மறந்துவிட்டேன் அந்த விநாயக மூர்த்திக்கு பொல்லா பிள்ளையார் என்று பெயர் பொல்லா என்றால் துஷ்ட என்று அர்த்தம் இல்லை அவர் துஷ்ட சுவாமியே இல்லை இஷ்ட சுவாமிதான் பின்ன என்ன அர்த்தம் என்றால் பொள்ளுதல் பொள்ளுதல் பொழிதல் என்றெல்லாம் சொன்னால் செதுக்குவது என்று அர்த்தம் சிற்பி எவனும் செதுக்காமல் ஸ்வயம்பூ என்று தானாகவே உண்டாகிற விக்கிரகங்களுக்கு பொல்லா மூர்த்திகள் என்று பெயர் அப்படித்தான் திருநாரையூர் பொல்லா பிள்ளையாரும் ராஜராஜ சோழன் சமர்ப்பித்த நைவேத்தியங்களை நம்பியாண்டார் நம்பி பொல்லா பிள்ளையாருக்கு படைத்தார் பிள்ளையார் வாஸ்தவமாகவே தும்பிச்சு கையை நீட்டி அதெல்லாவற்றையும் போஜனம் பண்ணினார் ராஜாவுக்கு ஒரே சந்தோஷமாகிவிட்டது நம்பியாண்டார் நம்பியிடம் உங்களுடைய இந்த பிரத்யக்ஷ தெய்வத்தை கேட்டு மூவர் தேவாரங்கள் முழுக்கவும் எங்கே கிடைக்கும் என்று தெரிந்து கொண்டு சொல்ல வேணும் இன்னொரு ஆசை இப்ப கிடைத்துள்ள தேவாரத்தில் திருத்தொண்ட தொகை என்று அறுபத்தி மூன்று நாயன்மார் பெயர்களைத் தெரிவிப்பதாக சுந்தர பாடல் இருக்கிறதொல்லையோ அந்த மகானுபாவர்களின் திவ்ய சரித்திரங்களையும் பிள்ளையார் வெளியிட்டாரானால் லோகமங்கலமாக எல்லாருக்கும் பிரகாசம் பண்ணலாம் அனுகிரகிக்கணும் என்று பிரார்த்தித்து கொண்டான் இவன் சொன்னதை அவர் பிள்ளையாரிடம் சொல்லி அனுகிரகிக்கணும் என்று வேண்டிக் கொண்டார் இந்த தமிழ் தேசத்துக்கு பக்த லோகத்துக்கே பரமோபகாரமாக பிள்ளையாரும் அந்த இரண்டு விஷயங்களையும் தெரிவித்தார் சிதம்பரத்திலே நடராஜா சந்நிதானமான கனகசபைக்கு மேலண்டையிலே ஒரு அறை இருக்கிறது அதிலேதான் மூவரும் தங்களுடைய சுவடிகளை வைத்திருக்கிறார்கள் கதவில் அவர்களே இலச்சினை வைத்திருக்கிறார்கள் லாஞ்சனை என்ற சமஸ்கிருத வார்த்தையை தமிழில் இப்படி சொல்வது அதுதான் அதிகாரபூர்வமான அடையாளம் முத்திரை முதலானது அப்படி அந்த சிதம்பர மேலண்டை அறையில் தேவார மூவரே அதிகாரபூர்வ அடையாளமாக தங்களுடைய கையை அழுத்திய லட்சினைகளை வைத்து மூடியிருக்கிறார்கள் அங்கே போய் கதவை திறந்து சுவடிகளை எடுத்துக்கோ என்றார் அறுபத்து மூவர் சரித்திரங்களையும் சொன்னார் நம்பிக்கு தும்பி சொன்னார் என்பார்கள் தும்பி என்றால் யானை அதன் கைதான் தும்பிக்கை சாக்ஷாத் கணபதியே சரித்திரம் சொன்ன பெரிய பெருமை நம்முடைய நாயன்மார்களுக்கு இருக்கிறது அவர் சொன்னதை நம்பி பிற்பாடு திருத்தொண்டர் திருவந்தாதி என்ற நூலாக பாடினார் திருத்தொண்ட தொகையும் இந்த திருவந்தாதியும்தான் பின்னாளிலே சேக்கிலார் விஸ்தாரமாக செய்த பெரிய புராணத்துக்கு ஆதார நூல்கள் அதிர்கட்டும் தேவார கதை என்ன ஆச்சு என்றால் நம்பி சொன்னபடியே ராஜராஜ சோழன் சிதம்பரத்துக்கு ஆசை ஆசையாக ஓடினான் ஆனால் அங்கேயுள்ள நிர்வாகஸ்தர்களான தீட்சிதர்களோ மூவர் கதவை மூடி சீல் வைத்தார்களே தவிர அதை எப்போது திறக்கணும் என்று ஏதொன்றும் சொன்னதாக தெரியாததாலே இப்போது தாங்கள் எப்படி அதை திறக்க பர்மிஷன் தருவது என்று கேட்டார்கள் அந்த மூவரே திரும்பி வந்தாளொழிய நாங்களாக அப்படி செய்ய அத்தாரிட்டி இல்லையே என்று கைவிரித்து விட்டார்கள் சோழ ராஜாவுக்கு விட்டது ஆனால் ஒரு நிமிஷம்தான் சட்டென்று அவனுக்கு ஒரு யுக்தி தோன்றிற்று அவன் மகாவீரனும் பக்திமானும் மட்டுமில்லை புத்திமானும் என்ன யுக்தி என்றால் ஆலய விக்கிரகங்கள் என்கிறவை வெறும் பொம்மை இல்லை சின்னமோ சிம்பளோ கூட இல்லை அவை பிரதிஷ்டை ஆனவையாதலால் பிராணனுள்ள உயிருள்ள மூர்த்திகளே என்பதுதான் ஆஸ்திக கொள்கை மனுஷ ரூபத்தில் தெய்வம் வந்தால் அவதாரம் என்கிறார் போல விக்கிரகங்களையும் அர்ச்சாவதாரம் என்றே சொல்வது வழக்கு முக்கியமாக வைஷ்ணவ சித்தாந்தத்திலே அர்ச்சா என்றால் விக்கிரகம் இதை வைத்தே ராஜராஜ சோழன் யுக்தி பண்ணினான் என்ன யுக்தி என்றால் மூவர் விக்கிரகங்களுக்கு விமர்சையாக புறப்பாடு செய்வித்து அந்த கனகசபா மேலண்டை வாசலில் கொண்டு வந்து நிறுத்தினான் தீட்சிதர்களிடம் முத்திரை வைத்தவர்களே வந்துவிட்டார்கள் கதவை திறக்கணும் என்று கேட்டுக்கொண்டான் எந்த மனசையும் தொட்டுவிடும்படி இருந்தது அவனுடைய பக்தியும் தேவார சொத்தை இந்த தமிழ் தேசத்துக்கு மீட்டு தருகிறதிலிருந்த ஆர்வமும் தீட்சிதர்கள் மனசுருகி கதவை திறந்தார்கள் உள்ளே போய் பார்த்தால் ஐயோ இத்தனை பிரயாசைப்பட்டும் கடைசியில் மலையை கெள்ளி எலியை பிடித்தாற்போல சுவடிகளையெல்லாம் ஒரே அடியாக செல்லு மூடி போயிருக்கிறதே என்று எல்லாரும் வருத்தப்படும்படி சுவடி கட்டெல்லாம் செல்லரித்து மூடி கிடந்தது மொத்தம் மூவர் பாடின லட்சத்து சொச்சம் பதிகங்களிலே எண்ணூறுக்கும் குறைச்சலானவை தான் அறிபடாமல் தப்பித்திருந்தன எல்லாரும் சோகாக்கிரந்தர்களாக இருக்கும்போது அசரீரி கேட்டது மழையை கெல்லி இல்லை இந்த எலியே வரப்போகிற காலங்களில் பிறக்கப் போகிறவர்களுக்கு யானைக்கு மேலே அந்த பொதுவிலே அவசர யுகமாயிருக்கும் அந்த அவசரத்திலும் சினிமா கிரிக்கெட் தண்டப்பேச்சு பாலிடிக்ஸ் பத்திரிகை என்றால் மட்டும் மணிக்கணக்காக பொழுது இருக்குமே தவிர இதற்கெல்லாம் சேர்த்து வைத்து மற்ற விஷயங்களில் ஒரே பரப்பாக இருக்கும் அதிலேயும் ஆத்ம சம்பந்தமான என்றால் கேட்கவே வேண்டாம் லட்சம் பதிகம் என்றால் யாரும் கிட்டையே போக மாட்டார்கள் அதனால்தான் திவ்ய சங்கல்பத்தினால் இப்படியாச்சு ஆச்சு அது மாத்திரமில்லாமல் இந்த ஏழ்நூற்று தொண்ணூற்றி ஆறு பதிகங்களே ஒரு ஜீவனை கடைத்தேற்றவும் போதும் என்று அசலீரி சொல்லிற்று அது சுருக்கமாக ஹிண்ட் பண்ணினதில் என் சரக்கும் சேர்த்து சொன்னேன் தெய்வ சங்கல்பம் என்றவுடன் எல்லாரும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள் வரப்போகிற காலத்தை பற்றி அசிரிரி ஒரு மாதிரி ஹிண்ட் பண்ணிவிட்டதால் அதன் நல்லதற்கு இன்னும் கூட அனுகூலமாக ஒரு ஏற்பாடு பண்ணினால் நன்றாயிருக்குமே என்று சோழராஜா நினைத்தான் வருங்காலத்திலே தேசம் லோகம் எப்படி வேணா போகட்டும் நாம ஐடியாலஜின்னு ஏதோ உன்னை ஜோடிச்சு வச்சுண்டு அதையே வீம்பாக பிடிச்சுண்டு தற்போதைக்கு காரியமாக்கிட்டா போரும் அதிலே நமக்கு மட்டும் பிற்காலத்துக்காகவும் மூட்டை கட்டீண்டா போரும் என்று குடியரசுகள் நடக்கும் தற்காலத்தில் பூர்வகால முடியரசர்கள் எப்படி இருந்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் ஆச்சரியமாயிருக்கிறது எண்ணூறு பலிகங்களையும் கூட ஒரு மொத்தமாக பார்த்தால் எதிர்கால ஜனங்கள் ஜாஸ்தி என்று தள்ளிவிடுவார்களோ என்று ராஜா பயந்து அதையும் பல பாகங்களாக கிளாஸிஃபை பண்ண சொல்லி நம்பியாண்டார் நம்பியை கேட்டுக்கொண்டான் அவரும் அப்படியே தேவார பதிகங்களையும் இன்னும் அப்போது தெரிந்திருந்த மற்ற சைவ பெரியார்களுடைய பாடல்களையும் திருமுறைகள் என்ற பெயரில் பதினொன்றாக பகுத்து கொடுத்தார் சம்பந்தர் தேவாரம் முதல் மூன்று திருமுறை அப்பருடையது அடுத்த மூன்று ஏழாம் திருமுறையாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடல்கள் மாணிக்கவாசகரின் வாசகரின் திருவாசகமும் திருக்கோவையாரும் எட்டாம் திருமுறை திருமாளிகை தேவர் சேந்தனார் கண்டராதித்தர் என்று ராஜராஜனுடைய மூதாதையாயிருந்து பக்திப்பாக்கள் பாடியவர் இன்னும் வேணாட்டடிகள் சேதிராயர் முதலான கருவூர் நம்பிக்காடவ நம்பி திருவாளியமுதர் புருடோத்தம நம்பி ஆகியோர் மொத்தம் ஒன்பது அடியார்களுடைய திருவிசைப்பாக்கள் என்கிற பாடல் வகைகளை ஒன்பதாம் திருமுறையாக வைத்தார் சேந்தனாரின் பிரசித்தி பெற்ற திருப்பள்ளாண்டும் இந்த திருமுறையை சேர்ந்ததுதான் திருமூலர் திருமந்திரம் பத்தாம் திருமுறை கடைசியாக பதினோராம் திருமுறையில்தான் நம்பியாண்டார் நம்பி தாமே பொல்லா பிள்ளையார் மேல் பாடியிருந்த இரட்டைமணி மாலையை சேர்த்தார் அதோடு முன்னே ஒரு கோடு இரிசவி முக்கன் என்று வருவதாக மூத்த நாயனார் இரட்டைமணி மாலை என்று ஒன்று சொன்னேனே அதை பண்ணினது கபில அது அதிராவடிகளுடைய மூத்த பிள்ளையார் மும்மணி கோவை ஆக மொத்தம் மூன்று விநாயகத் துதிகளை ஒன்று சேர்த்தார் இரட்டை மணி மும்மணி என்றெல்லாம் ஏன் பெயர் என்றால் அவற்றில் எல்லா பாடல்களும் ஒரே சந்தத்தில் இருக்காது இரட்டை மணி மாலையில் இரண்டு விதமான சந்தங்களுள்ள பாக்கள் மாறி மாறி வரும் மும்மணியில் மூன்று விதமான சந்தங்களில் அமைந்த பாடல்கள் வரும் பரமேஸ்வரனின் புத்திர சிகாமணிக்கு தினுசு தினுசாக மணி இது தவிர அந்த பதினோராம் திருமுறையில் நக்கீரருடைய திருமுருகாற்றுப்படை படை அண்ணா தம்பிகளை பிரிக்கப்படாது என்ற நியாயப்படி விநாயகத் துதிகளுள்ள திருமுறையிலேயே முருகன் துதியும் திருமுருகாற்றுப்படை படை பாடிய அந்த நக்கீரருடைய இதர நூல்கள் சோழர்களில் கண்டராதித்தர் மாதிரி பல்லவர்களில் ஐயடிகள் காடவர்கோன் என்று ஒரு பெரிய சிவபக்தர் அறுபத்து மூவரிலேயே ஒருவர் அவர் பண்ணின திருவெண்பா காரைக்காலம்மையார் சேர ராஜாவும் அறுபத்து மூவரில் ஒருத்தரும் சுந்தர சகாவுமான சேரமான் பெருமாள் எல்லாருக்கும் தெரிந்த பட்டினத்தார் கல்லாடனார் முதலான திருவாளவாயுடையார் பரணதேவர் இளம்பெருமானடிகள் அடிகள் ஆகியோர் பனிரெண்டு அடியார்களின் பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன ஹரஹர சங்கர ஜெய ஜெய்சங்கர அடுத்து அருள்மொழியும் இரு அருண்மொழிகளும் பனிரெண்டு அடியார்களுடன் நம்பியாண்டார் நம்பி முடித்தார் என்றால் அவர் வகுத்த திருமுறைகளும் பிற்பாடு பதினொன்றோடு இன்னொன்று கூட்டிக்கொண்டு பனிரெண்டாக பூர்த்தியாயிற்று ராஜராஜ சோழனுக்கு பின் சந்ததியான அனபாய சோழனின் காலத்தில் அறுபத்து மூவர் சரித்திரத்தை ஹேகியோகிரபி லிட்ரேச்சரில் மகான்கள் சரித இலக்கியத்தில் லோகத்திலேயே இதற்கு சமானமில்லை என்று எல்லாரும் கொண்டாடும்படியாக திருத்தொண்டர் புராணம் என்று சேக்கிலார் அனபாய சோழ மகாராஜாவின் பிரதம மந்திரியாயிருந்தவர் பாடிக்கொடுத்தார் பெரிய புராணம் என்று அதைத்தான் சொல்கிறோம் அதுவே பனிரெண்டாம் திருமுறை அந்த அனபாயன்தான் இரண்டாவது குலோத்துங்கன் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள் ஒரு பொருத்தம் என்னவென்றால் பதினோரு திருமுறைகளை வகுக்கச் செய்த ராஜராஜ சோழனுக்கு அப்பா அம்மா வைத்த பேர் இயற்பெயர் அருண்மொழி என்பது பனிரெண்டாம் திருமுறை பாடின செய்கிலாரின் இயற்பெயரும் அருண்மொழிதான் தமிழ் மக்களை வாழ வைக்கும் எல்லாம் ஒரு அருண்மொழி கண்டுபிடித்துக் கொடுத்தான் இன்னொரு அருண்மொழி அந்த அருள்மொழி அருளியவர்களின் சரித்திரங்களை படைத்து கொடுத்திருக்கிறார் இதற்கெல்லாம் அருளியவர் விக்னேஸ்வரர் தமிழ் மக்களுக்கு ஈகம் பரம் இரண்டும் கிடைப்பதற்கு அவர் செய்திருக்கிற உபகாரம் வேறு யாரும் செய்யவில்லை ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர மகாபெரிவாச்சரணம் இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகாபிரிவ மகிமை மகாப்பிரிவ அருள்வாக்கு ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க இன்னியோடு நம்ம தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகத்தில் முதல் அத்தியாயம் நிறைவு பெற்றது நாளையிலிருந்து இரண்டாம் அத்தியாயத்தை தொடர்ந்து பார்க்கலாம் ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர ஹரஹரஸ் சங்கர ஜெய ஜெய்சங்கர ಕಾಂಚಿಶಂಕರ ಕಾಮಕೋಡಿಶಂಕರ ಕಮಾಕ್ಷಿಶಂಕರ ಕಾಮಧೇನುಶಂಕರ ಮಹಾಪ್ರಿಯವಾಚರಣ